அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல், பவர்ஃபுல்லான ஒரு, நம்ம ரஜினி சாருக்கு ஆப்போசிட்டாக ஒரு வில்லன் ரகுவரன் அப்படிங்கிற ஒரு மாஸ், அந்த வில்லன் இல்லாத குறைய இந்த jailer2 46 வருடங்களுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து நடிக்கிறதுங்கிற மிகப்பெரிய ஒரு ட்ரீம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. கமல் கலையுலக அண்ணா கமல் தான் சொல்லுவார். அவரோட நடிக்கிறது எப்பயுமே ரஜினி சார் விருப்பப்பட்டது ஒன்று. கமல் தான் விலகி போனார், ரஜினி சார் நடிக்க வேணான்னு முடிவு பண்ணது அவர் தான். பட் அவருக்கே இப்போ விருப்பம் வருது. அதே ரெண்டு பேரை வச்சு பேலன்ஸ் பண்ணி லோகேஷ்னால் கொண்டு போக முடியலன்னா அடுத்த வாய்ப்பே இந்த 4 பேர் சொன்ன லிஸ்ட்டில் கண்டிப்பாக ஒருத்தருக்கு வாய்ப்பு வரும், என்னன்னு தெரியல. பட் ரஜினி சாருக்காக தான் 550 கோடிக்கு மேலே அந்த படம் ஓடி உலக அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு, சரிங்களா? பட் அதே ஒரு தவறு வந்து திரும்பி லோகேஷ் பண்ணிடக்கூடாது.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட நினைச்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
jailer2 திரைப்படத்தை பற்றி நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்கு. ரஜினி சார் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணாரு. ஃபர்ஸ்ட் எனக்கு jailer2லேருந்து சொல்லுங்க.
jailer2 படம் ரொம்ப கிட்டத்தட்ட முக்கால்வாசி படம் வந்து ரஜினி சார் ஷூட்டிங் முடிச்சிட்டார் சார். சென்னை ஃபஸ்ட்டு ராயப்பேட்டை உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் ஆரம்பித்து போரூரில் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஆழ்வார் திருநகர் ஆவின் பேக் சைடு முடிச்சுட்டு சென்னையில் பல இடங்களில் ஷூட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கேரளாவுக்கு வந்து மூணாவது ஷெடியூல், இப்போ லாஸ்ட்டு 2 டேஸ் பேக் போயிட்டு இருந்தது மூணாவது ஷெடியூல் வந்து கேரளாவுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. முதல்ல அட்டப்பாடி உள்ள போய் செட்டு போட்டாங்க, ஃபுல்லாகவே செட்டு போட்டு அங்கே ஒர்க் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் மேலே அங்கே ஒர்க் பண்ணார் சார். அதற்கு பிறகு சென்னை வந்துட்டு சென்னையில் ஒரு 1 வீக் முடிச்சுட்டு அகைன் கோழிக்கோடு போனார் கேரளாவுக்கு. கோழிக்கோடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அங்கே தான் ஒரு சீன்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சீன் எடுக்கப்பட்டதால் அங்கே ஒரு 1 வீக் இருந்தார். அந்த ஷெடியூல் முடிச்சுட்டு திரும்பி வந்தாங்க. அப்புறம் கூலியில் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக்கு போயிட்டு ஒரு 6 டேஸ் வந்து பாலக்காடில் வந்து ஷூட் முடிச்சுட்டு 2 டேஸ் பிஃபோர் தான் வந்தாங்க. இங்கேருந்து போகும்போது ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் கொடுத்தாரு. பட் அங்கே ஒரு ஃபைட் சீன் எடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு சார். அங்கே கேரளா மக்களே ஜெகஜோதியாக வந்து கூடி ஹோட்டல் வரைக்கும் வந்து அவங்களை ரிசீவ் பண்ணி வழி அனுப்பிச்சு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து எல்லாத்தையும் இங்கே ரசிகர்களை சந்தித்து ஒரு டைம் ஒதுக்கி பார்த்துருக்கிறதா ஒரு தகவல் வருது எனக்கு அதை. ஸோ இப்போ இதற்கு மேலேயும் இன்னும் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்குகள் இருக்குது. ரஜினி சம்மந்தப்பட்ட ஷூட்டிங் சென்னையில் என்ன கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது சார். அதை முடிச்சிட்டாங்கன்னா ரஜினி சாருடைய அந்த எபிசோட் முடியும், நமக்கு அது ஃபுல்லாகவே முடியும். இதற்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது. பட் இதுக்குள்ள ஆக்டர்ஸ் யார் யார் வர்றாங்கன்னா, இப்போ ஹிந்தியிலேருந்து பெரிய டாப் மோஸ்ட் ஒரு ஹீரோயின் வித்யா பாலன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பேசிக்கலி தமிழ்நாடு, தமிழ் படத்தில் பண்ணணும்னு சொல்லி பண்ணாமல் தான் ஹிந்திக்கு போனாங்க. அங்கே டாப்பில் இருக்காங்க இங்கே. அவங்க இதுக்குள்ளே உள்ளே வர்றாங்க. பட் ஒரு பவர்ஃபுல் ரோல் அவங்களுக்கு. இது தவிர நம்ம தெலுங்கு ஆக்டர்ஸ் நம்ம பாலையா அவர்கள் தெலுங்குடைய சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். பட் அவர் ரஜினி சார் படத்தில் ரொம்ப நாளாக பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு பீரியடு. பாலையாவுடைய படங்கள் எல்லாமே ரஜினி சார் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு அப்பப்போ ஃபோனில் சொல்லிட்டு இருப்பார் பாலையா அவர்களுக்கு, உங்கள் படம் இப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அந்த படத்தை பற்றின ஒரு ரிவ்யூவே வந்து ரஜினி சார் கொடுப்பார். அதை அவர் எடுத்துக்கிட்டு அதில் ப்ளஸ் மைனஸ் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் படங்களில் அவர் நிறைய விஷயங்கள் பண்ணதாக சொன்னார். அது பிறகு என்ன பண்ணும்போது பகவத் கேசரி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாங்க.
ரொம்ப நாளைக்கு பிறகு ரஜினி சார் படத்தில் இதுக்குள்ளே பாலையா அவர்கள் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இது தவிர ஒரு மிகப்பெரிய, அதாவது இன்றைய நடிகவேல் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களால் பாராட்டு பெற்ற நம்ம எஸ்ஜே சூர்யா அவர்கள் உள்ளே வர்றாங்க. The first combination Rajini சாருக்கும் எஸ்ஜே சூர்யா அவர்களுக்கும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல், பவர்ஃபுல்லான ஒரு, நம்ம ரஜினி சாருக்கு ஆப்போசிட்டாக ஒரு வில்லன் ரகுவரன் அப்படிங்கிற ஒரு மாஸ், அந்த வில்லன் இல்லாத குறைய இந்த ஜெயிலர் 2 வந்து எஸ்ஜே சூர்யா ஃபில்லப் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு பவர்ஃபுல் ரோல் கொடுத்துருக்காங்க. இது தவிர பார்ட் 1ல் நடித்த நம்ம மோகன்லால் அவர்கள் அண்டு சிவராஜ் ராஜ்குமார் அவர்கள் அதற்குள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான சீன்ஸ் டெவலப் பண்ணியிருக்கு. ஜாக்கி ஷெராப் மட்டும் உள்ளுக்குள்ளே இருக்காரா இல்லைங்கிறத ஒரு சஸ்பென்ஸாக வச்சுட்டு இருக்காங்க. ஜெயிலர் உள்ள கலக்கியிருப்பார் அவருடைய கேரக்டர். பட் இவ்வளோ ஹோல் ஆர்டிஸ்ட் இதுக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு பிறகு நம்ம இந்த ரம்யா கிருஷ்ணன் அந்த மருமகளை பண்ணவங்க. ஸோ எவ்ரி திங் ஃபுல் ஒரு பேக்கேஜ் ஆர்டிஸ்ட் உள்ளுக்குள்ள படம் பிரமாதமாக வந்திருக்கு. முத்துவேல் பாண்டியனாக வந்து கலக்கியிருக்காரு. அதுக்குள்ளே ஃப்ளாஷ்பேக் ஒன்று, ஸோ ஒரு 10 நிமிஷம் காமிச்சிருப்பாங்க. இதில் கொஞ்சம் ஃபுல்லாக எக்ஸ்டென்ட் டெவலப் பண்ணி கேரக்டரை வேறு மாதிரி கொண்டு வந்திருக்கிறதா நமக்கு வந்து கிடைச்ச ஒரு தகவல். பிரமாதமாக ரஜினி சாருடைய பெர்ஃபார்மன்ஸ், ஒரு கண்டென்ட், ஒரு சென்டிமெண்ட், ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மேக்கிங்கில் படம் உருவாகிட்டு இருக்கு சார்.
ஓகே சார், இப்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஏப்ரல் மாதம் தான் இந்த திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா டேட் மாறுது அப்படின்றாங்க. எதனால் இந்த மாற்றம்?
இப்போ முதல்ல ஏப்ரல் 14 பிளான் பண்ணாங்க சார். பிளான் பண்ணாங்க. அந்த வெக்கேஷன் நல்லா இருக்கும், தமிழ் நியூ இயர் அந்த பக்கம் ஒரு 5 டேஸ் நமக்கு வந்து ஃபுல்லாக லீவில் வந்து மாட்டோம் அப்படிங்கும்போது அதை ஒரு கால்குலேட் பண்ணாங்க. இப்போ என்னென்னா அதில் ஒரு சிக்கல் வருதுன்னா, மே மாதம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ அந்த நேரத்தில் ஏப்ரல் 14 எல்லாமே ரொம்ப பிஸி ஷெட்யூலில் இருப்பாங்க அப்படிங்கிற, ஆமாம், அதுவும் ஒரு காரணமாக பேசப்படுது.
ஒரே பரபரப்பாக இருக்கும்.
இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஷூட்டிங் கொஞ்சம் இருக்குது. அதில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ரொம்ப ஹெவியாக போகுது. அதில் இது கிராஃபிக் ஒர்க் கொஞ்சம் இருக்குது, சிஜி ஒர்க் இருக்குது, டிஐ ஒர்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது டியூரேஷன் நமக்கு டைமாக இருக்கிறதா ஒரு தகவல் வருது. அதனால் ஏப்ரல் 14 டிக்ளேர் பண்ணுவேன்னு சொல்ல ரஜினி சார்கிட்ட ஏர்போர்ட்டில் ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது ஜூன் 12 அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை அந்த சார் சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் மேயோட எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சுன்னா ஜூன் ஃப்ரீ ஆகிடும், ஓப்பனிங் ஆகிடும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையாக தான் இருக்குது. பட் ரஜினி சாருக்கு எந்த மாதம் எந்த டேட் வந்தாலும் அது தீபாவளி தான், பொங்கல் தான், திருவிழா தான், அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் ஜூன் வந்தாலும் எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிற ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ எப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து தேட்டரில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஓடிடியை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஓடிடியில் இந்த படம் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணியிருக்குது, ஓடிடியில் மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஜெயிலர் வந்து ஓடிடியில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணி கொடுத்தது அந்த நிறுவனத்துக்கு, வாங்கின நிறுவனத்துக்கு, ப்ரைமுக்கு.
எஸ் எஸ்
ஸோ இது எப்படி சார் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க? jailer2 இப்போவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா, நான் வாங்குறேன் நீ வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆல்மோஸ்ட் 80% ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு.
ஜெயிலர் 1உடைய அந்த பிஸ்னஸ் சேல்ஸ் வச்சு இது கொஞ்சம் சாலிடாக ஹெவியாக தான் ஒரு அமௌண்ட் பேசப்பட்டிருக்கிற தகவல் சார். ஓடி டிஜிட்டலே 130 கோடிக்கு மேலே பேசப்பட்டிருக்கிற ஒரு தகவல் வருது. பட் சன் நெட்வொர்க் வந்து கையில் வச்சுருக்காங்க, பட் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்தினுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன். ஏன்னா ஜெயிலர் 1 வந்து ஓடிடியில் மிகப்பெரிய இது கலக்குச்சு. ஓடிடிலையும் தியேட்டரில் வந்து கலக்குன்னா ஓடிடிலையும் வந்து வேறு லெவல். அதனால் இது 130 கோடிக்கு மேலே பேசப்பட்டுட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. பட் எல்லாமே இப்போ என்னென்னா பிளாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க சன் நெட்வொர்க். இது போக இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு 7-8 மந்த்ஸ் டியூரேஷன் இருக்குல்ல, அதனால் ஜனவரிக்கு மேலே பண்ணலாம் அப்படின்ட்டு ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஓடிடி மட்டும் இந்த டிசம்பருக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணி லாக் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கல சார்.
ஓகே சார், இப்போ jailer2 பற்றி நிறைய பேரை சொல்லிட்டீங்க. எல்லாருமே மோஸ்ட் வாண்டட் என்ன அப்படின்னா ரஜினி கமல் காம்பினேஷன். இது வந்து வெளியில் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதை பற்றி பேசினாங்க. இது என்ன பாசிபிலிட்டி போயிட்டு இருக்கு? நிறைய நியூஸ் வருது. அதோடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன?
இது வந்து சார் இந்திய திரையுலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு படமாக வந்து இப்போ வந்து இது வந்து ஒரு பேசும் பொருள் ஆயிடுச்சு சார் இப்போ. ஏன்னா 46 வருடங்களுக்கு முன்பாக நடித்த அதாவது இரு துருவங்கள்னு கூட இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்டது. ஆனால் அவர்கள் நண்பர்கள். ரஜினியும் கமலும் கிட்டத்தட்ட ஒரு 25 படங்களுக்கு மேலே மேற்பட்டு நடித்து, பட் இப்போ 46 வருடங்களுக்கு பிறகு ஒன்று சேர்ந்து நடிக்கிறதுங்கிற மிகப்பெரிய ஒரு ட்ரீம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. கமல் கலையுலக அண்ணா கமல் தான் சொல்லுவார். அவரோட நடிக்கிறது எப்பயுமே ரஜினி சார் விருப்பப்பட்டது ஒன்று. கமல் தான் விலகி போனார். ரஜினி சார் நடிக்க வேணான்னு முடிவு பண்ணது அவர் தான். பட் அவருக்கே இப்போ விருப்பம் வருது, இல்லை ரஜினி சாரோட நம்ம சேர்ந்து பண்ணால் வேற லெவலில் இருக்குங்கிற அவர் ஒரு முடிவுக்கு வர்றார்.
பெரிய பிஸ்னஸ்
பெரிய பிஸ்னஸ், கிட்டத்தட்ட இது 1500 கோடிக்கு மேலே தாண்டுற அளவுக்கே இருக்கும் சார். 1000 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பட் 46 வருடங்களுக்கு பிறகு இணைய போகிற அந்த இரண்டு பேருக்குமே ஏற்ற ஒரு கதை இன்னும் ரெடியாக இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான்.
ஈக்குவலாக இருக்கும்,
ஆமாம், உங்களுக்கு சைமன் அது ஸ்ட்ரென்த்து ரெண்டாக இருக்கணும் சார், ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்கணும் சார். அது வந்து ரஜினி சார் விட்டு தர மாட்டார். ரெண்டு பேருக்கும் சரிசமாக இருந்தால் மட்டும்தான் கதையை ஓகே பண்ணுவார். ஏன்னா அவர் சொன்னதே பார்த்தீங்கன்னா இன்னும் கதை ரெடியாகல, அந்த கேரக்டர்ஸ் இன்னும் ரெடியாகலைன்ற ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருக்கார் இன்டர்வியூ. அதற்கு பிறகு தான் டைரக்டர் இன்னும் முடிவாகணும்னு விஷயத்தை அவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கு ஒரு காரணம் பேசப்பட்டது என்னென்னா, அடுத்த ஒரு படம் பண்ணும்போது வேற ஒரு இயக்குனரில் பண்ணி அந்த கதை உருவாச்சுன்னா நல்லா இருக்குங்கிற ஒரு பார்வை தான். ஏன்னா ஒருத்தர்கிட்டே ஒருத்தர் போகிறத விட நெக்ஸ்ட் லெவலில் போகும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. பட் எந்த டைரக்டராக இருந்தாலும் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க போகிறதா ரெண்டு பேருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கமலுடைய சொந்த பேனர் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரெண்டுமே கலந்து பண்ணுறாங்க. அப்போது எந்த இயக்குனராக இருந்தாலும் இம்மிடியட்டாக இப்போ கதையை உருவாக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். யாருக்கு அந்த ஜாக்பாட் அடிக்க போகுதுங்கிறது தெரியாது. ஏன்னா ரஜினி சார் வந்து என்ன டைரக்டர் முடிவு பண்ணலேன்னு சொன்னதுக்கு பிறகு ஒரு 5 பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. இப்போ 5 பேருமே 2 பேருக்கு உள்ள கதையை உருவாக்கிட்டு இருக்க எனக்கு ஒரு தகவல் வருது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் ஒரு லிஸ்ட்டில் இருக்கார். ஓகேங்களா? இதுக்குள்ள அட்லி உள்ளே வர்றார். இப்போ ஏற்கனவே ரஜினி சார் படம்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்னு சொன்ன ஒரு விஷயம் அட்லி ரஜினி சாருக்காக ஒரு கதை வச்சிருக்கேன்னு வேற சொல்லியிருக்கார்.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு ஆல்ரெடி ரஜினி சாரை மீட் பண்ணியிருக்கார். அவரும் ஒரு கதையை வச்சிருக்கார். இப்போ 3 பேர் லிஸ்ட்டில் வராங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா அடுத்து jailer2 Nelson வேறு உள்ளே இருக்கார்.
எப்படி jailer2 Nelson வர்றாரு?
ஏங்க அவர் ஏற்கனவே பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படம் அதை விட ரேஞ்சுக்கு அதிகமாக போச்சுன்னா ஒரு கதையை உருவாக்குங்கன்னா ஒரு மாதம் போதுங்க ஒரு கதையை உருவாக்குறது. ஒரு நாட்டு தானுங்க. 2 பேர் இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நைட்டு ஒன்றும் இல்லை ஒரு வாரம் சும்மா பேசிட்டு இருந்தாலும் ஒரு கதை உருவாயிரும். அதை வச்சு ஸ்க்ரீன் பிளே பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். பட் இது யாருக்கு போங்கிறது தெரியாது இன்னும். அதாவது நெல்சன்கிறது கன்ஃபார்ம் இல்லை யாருமே. பட் டைரக்டர் கன்ஃபார்ம் இல்லைங்கிற விஷயத்தை மட்டும் ரஜினி சார் சொல்லியிருக்காங்க. பட் இந்த பிட்வீன் கேப்பில் kamalhaasan என்ன பண்ணியிருக்காருன்னா லோகேஷை கூட்டு கொண்டே தனியாக உட்கார வச்சு ஒரு கதையை ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ லோகேஷ் ஒரு கதை ரெடி பண்ணிட்டு இருக்கார்.
எங்க
இங்கே நம்ம சென்னை பக்கத்தில் சாந்தோம் பக்கத்தில் நினைக்கிறேன். ஆல்ரெடி கூலி படத்துக்காக டிஸ்கஷன் பண்ண அதே ஒரு செட்டப் ஆஃபீஸில் கமல் உட்கார வச்சிருக்காரு. ஏன்னா கமலுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கொடுத்தவர் விக்ரம்ன்ற ஒரு படம் கொடுத்ததுனால லோகேஷ் மேலே அவருக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. ஏன்னா கமல் ஃபேன் வேற, அதையும் விட்டு தர மாட்டார். அப்படிங்கும்போது ஒரு கதையை உருவாக்க சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த கதை ரஜினி சாருக்கும் கமலுக்கும் லோகேஷ் உருவாகி பிரமாதமாக சொல்லப்பட்டால் இது கமலுக்கும் பிடிக்கணும், ரெண்டாவது ரஜினி சாருக்கும் முக்கியமாக பிடிக்கணும். பிடிச்சிருந்ததுன்னா இதுக்குள்ளே லோகேஷ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மேபி ஒருவேளை இந்த கதையை 2 பேரை வச்சு பேலன்ஸ் பண்ணி லோகேஷ்னால் கொண்டு போக முடியலன்னா அடுத்த வாய்ப்பில் இந்த 4 பேர் சொன்ன லிஸ்ட்டில் கண்டிப்பாக ஒருத்தருக்கு வாய்ப்பு வரும். கதை யார் பிரமாதமாக சொல்லப்படுதோ அந்த இயக்குனருக்கு வாய்ப்பு போகும் சார். இதுதான் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை. டைரக்டர் கன்ஃபார்ம் ஆகலை. ரஜினி சார் லோகேஷ் வச்சு தான் பண்ணுவாருங்கிற அந்த ஒரு மாதிரி டாபிக் போன மேட்ரு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார் ரஜினி சார் வச்சுட்டாங்க. கமல் மட்டும் லோகேஷ் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கார். இதுதான் இப்போதைக்கு உள்ள பொசிஷன். நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் யார் உள்ள வருவாங்கிறத.
நியாயமாக பார்த்தா இப்போ நேரம் அவர் வந்து ஷூட்டிங் போயிருக்கணுமா சார்? அவர் நடிக்கிற ஹீரோவா?
அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன் அவர் ஒரு ஹீரோ பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து அக்டோபரில் ஷூட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கு போகல அவர். பட் ஒரு மேபி ஒரு தள்ளி அதாவது இந்த கதையை உருவாக்கி முடிச்சு கமல்கிட்ட ஒரு லைன் ஒரு ஒன் லைன் சொல்லிட்டு போகலான்னு போகலாம். பட் இன்னும் அது கன்ஃபார்ம் பண்ணலை, அது வெயிட்டிங்கில் வச்சுட்டார். அவர் ஃப்ரெண்டு தான், ரெண்டு வாடா போட ஃப்ரெண்ட்ஸு தான். அதில் கமல் உட்கார வச்சதுனால அந்த கதையை வந்து எப்படியா கமல்கிட்ட சொல்லணும்னு இருக்கார். இது ஒரு பெரிய ஜாக்பாட்டு. இந்த ஜாக்பாட்டை லோகேஷ் மிஸ் பண்ண விரும்ப மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி சார் கமல் வச்சு ஜாயின் பண்ணுறது 40 வருடம் அந்த டைரக்டர் மிகப்பெரிய பேசப்படுவார். உலகம் பூரா எதிர்பார்க்க ஒரு படமாக அமையும். கிட்டத்தட்ட 750 கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் உருவாகுது. சாலிடாக நீங்கள் 1000 1200 கோடி தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதற்காக லோகேஷ் தன்னுடைய உயிரை கொடுத்து பூராத்தையும் அவனுடைய அசன்ஸை உட்கார வச்சு சக்கையை புலி வரந்தான் நினைக்கிற ஒரு கதை 2 பேருக்கு வேணும்னு உருவாராரா இல்லை நம்ம கூலியில் மாதிரி ஒரு சுமாரான ஒரு கதையை கிரியேட் பண்ணாலும் வாய்ப்புகள் போயிடும் அவருக்கு. பட் மேபி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், எந்த கதை உருவாகுதுன்னு தெரியல. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அட்லிக்கு ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது மாதிரி ஒரு தகவல் போகுது. பார்ப்போம் எந்த டைரக்டர் உள்ளே வர்றாங்க, யார் ஜாக்பாட் அடிக்க போகுது, யார் இயக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் சார்.
உங்களுக்கு 80% யாருக்கு கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இம்ப்ரெஸ் பண்ணிட்டாருன்னா லோகேஷ்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்களா?
சார் கதை ரொம்ப முக்கியம் சார். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். கூலி படத்தில் மட்டும் கதையே ஏ சர்டி இல்லாமல் லோகேஷ் பண்ணியிருந்தார் அப்படின்னா நீ கன்ஃபார்மாக வந்து அந்த சீட் லோகேஷ் உட்கார வச்சுருப்பாங்க. பட் நீங்கள் கதை ரஜினி சார் கேட்ட ஒரு கதையை ஒரு பண்ண முடியல, பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல. பட் ரஜினி சாருக்காக தான் 550 கோடிக்கு மேலே அந்த படம் ஓடி உலக அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு, சரிங்களா? பட் அதே ஒரு தவறு வந்து திரும்பி லோகேஷ் பண்ணிடக்கூடாது. அதனால் கதையை உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 70 சீன் உள்ள பவுண்டட் ஸ்கிரிப்டை லோகேஷ் டேபிளில் சப்மிட் பண்ணணும். அதை ரஜினி சார் 70 சீனை படிப்பார், அண்டு இந்த கமல்ஹாசனும் படிப்பாங்க. ரெண்டு பேருக்கு பிடித்திருந்தால் மட்டும்தான் லோகேஷ் உள்ளே வர முடியும். இல்லை கமலுக்கு பிடிச்சி ரஜினி சாருக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பாக லோகேஷ்க்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் வந்து கமல் அடம்ட்டாக இருக்க முடியாது. கதை ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ரஜினி சாரும் கமலுக்கும் ஏற்ற ஒரு கதையை ரெண்டு பேருமே ஓகே பண்ணினால் மட்டும்தான் டைரக்டருக்கு வாய்ப்பு போகும். அதனால் 80% 100% நம்ம இப்போ ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஒருவேளை லோகேஷ் வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்கிரிப்டை சொல்லிட்டாருன்னா வாய்ப்புகள் இருக்கும். நம்ம அது இப்போதைக்கு எதுவுமே நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியல.
ஓகே சார், எதுக்காகனா கைதி 2 உடைய அறிவிப்பு அப்படியே அமைதியாயிடுச்சு, இவர் நடிக்க வேண்டிய ஹீரோ படமும் அமைதியாயிடுச்சு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதுக்குள்ளே அப்படியே கொண்டு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் கோடம்பாக்கம்ல பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, கைதி 2 வந்து ஒரு அது நிறைய பிரச்சனையில் போய் இருக்குது சார். அது சம்பள பிரச்சனையில் இவர் இறங்கி வரல லோகேஷ். ஏன்னா 50 கோடி கூலியில் வாங்கினதுக்கப்புறம் இவர் 25-30 கோடி வாங்கினார்னா அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகும். அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அது ஓகே. இவர் 75 கோடி கேட்குறார். 75 கோடி தர்றதுக்கு கார்த்திக் அண்டு அந்த கம்பெனி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ரெடியாக இல்லை. ஸோ அதனால் அந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. பட் ரெண்டாவதாக வந்து கைதி 2 வந்து கைதி 1 முடித்ததுக்கு பிறகே வந்து ஆரம்பிக்கிறது மாதிரி பேசி பேசி தான் அடுத்த ஒரு 3 படங்கள் போயிட்டார் அவர். ஸோ அதிலே ஒரு 4 வருடங்கள் 5 வருடங்களுக்கு மேலே ஓடிடுச்சு. இந்த கைதி 2க்குள்ளே இப்போ போகிறதுக்கு லோகேஷ் பண்ணுற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது கிட்டத்தட்ட லோகேஷ்க்கு அந்த படம் பண்ணுறதுக்கான சான்ஸ் மிஸ் பண்ணுறான்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அதனுடைய ரைட்ஸ் எல்லாமே கார்த்திக் அது ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தான் இருக்குது. அவங்க யாரை வச்சாலும் படம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இந்த படம் இந்த கேப்பு அவர் வந்து ஹீரோவை தள்ளுறதுனால ஒரு கதையை உருவாக்குறதுக்கு உட்காந்துருக்கார் லோகேஷ். எந்த அளவுக்கு அவர் உருவாக்க போகிறாருன்னு தெரியல. அது கதை சொன்ன பிறகு தான் நமக்கு தெரியும்.
ஓகே சார், இதை பற்றி நிறைய இணையதளங்களில் போயிட்டுருக்கு. ரஜினி சாரும் எல்லா இன்டர்வியூவும் பார்க்குறாரு. ஸோ கண்டிப்பாக அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவு எடுப்பார். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸ் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரஜினி சார் முடிவு எடுப்பாருன்னு இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த இயக்குனர் வந்து ரஜினி சார் கமல் சார் படம் நல்லா ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் அவங்களே சொல்லட்டும். நன்றி சார்.
நன்றி சார்.